ஓம் சக்தி பராசக்தி. உலகமெல்லாம் சக்தி நேரி ஓங்க வேண்டும். ஒவ்வொருவர் மனக்குறையும் நீங்க வேண்டும். குருவடி சரணம், திருவடி சரணம். சக்தி குரு அம்மா நிறைய அற்புதங்களை நடத்தியிருக்காங்க. என்னோட வாழ்க்கையில அம்மா நடத்தின அற்புதங்களை பத்தி இன்னைக்கு நான் பகிர்ந்துக்க விரும்புகிறேன். அம்மா அக்டோபர் மாதம் பத்தொன்பதாம் தேதி ஜோதி பேரொழியா ஐக்கியமாயிருந்தாங்க. அன்னைக்கு குருநாள் அன்று விடியற்காலை வழிபாடு செய்யும் பொழுது அம்மா எனக்கு காட்டிய விஷயத்தை பத்தி நான் இன்னைக்கு உங்களோட பகிர்ந்துக்க விரும்புகிறேன். அன்று அதிகாலை நான்கு மணிக்கு நான் மந்திரம் சொல்லிட்டு படுத்துட்டேங்க. அப்பொழுது அம்மா கனவுல எப்படி வந்தாங்க, நான் வந்து மருவத்தூர்ல செவ்வாழை தொண்டர்களோட சேர்ந்து கையில ஒரு கலசத்தோட நடந்து போயிட்டு இருக்க மாதிரி இருக்குங்க. அந்த நேரம் சக்திகள்லாம் வழி நடத்திட்டு இருக்காங்க, இப்படி போங்க இப்படி போங்கன்னு சொல்லி வழி நடத்திட்டு இருந்தாங்க. அந்த நேரம் வந்து திருமதி அம்மா வந்து அந்த வழி வழியில செல்லும் பொழுது அம்மா எங்க கிட்ட சொல்றாங்க, இன்னும் கொஞ்ச நேரம் தான், இன்னும் கொஞ்ச நேரத்துல எல்லாம் முடிந்துடும், பொறுமையா இரு. திருமதி அம்மா எல்லாரையும் கொஞ்ச நேரம் பொறுமையா இருந்த சக்தி, இன்னும் கொஞ்ச நேரத்துல எல்லாம் முடிஞ்சிடும்னு சொல்றாங்க. இதுதான் என்னுடைய கனவுங்க. அன்னைக்கு விடியற்காலை. அன்று மாலை ஐந்து ஐந்தரை மணி அளவு தான் அம்மா வந்து ஜோதி ஜோதிமயமா மாறிட்டாங்க. இது இதை இதை விட இன்னும் ஒரு அற்புதம் சொல்லணும்னா, புரட்டாசி மாதம் அம்மா இருந்ததற்கு ஒரு ஆஹ் நவராத்திரி குரு நாள் இல்லைங்களா, அந்த மாதத்துல வந்த புரட்டாசி பௌர்ணமி அன்று ஒரு வியாழக்கிழமை, அதுவும் ஒரு குரு நாள்ல தான் வந்தது. அன்று வந்து அம்மா என்னை வந்து பாத பூஜைக்கு வர சொல்லி கனவுல வந்து கூப்பிட்டாங்க. நானும் என் பிள்ளைகளும் வந்து அன்று இரவு தங்கி அம்மாவுக்கு அபிஷேகம் செய்துவிட்டு அம்மாவுக்கு பாத பூஜை செய்ய போனாங்க. அதுவும் எதற்காக அம்மா அழைத்தார்கள்னு எனக்கு தெரியல. ஆனா அன்று வந்து அம்மா எனக்கு என்ன உணர்த்தினார்கள்னா, அன்று விடியற்காலை நான்கு மணிக்கு, அன்றும் குரு நாள் வியாழக்கிழமை அன்று என்னுடைய கனவுல அம்மா எப்படி வந்தாங்கன்னா, நான் மருவத்தூரில் உறங்கிக் கொண்டிருப்பது போல இருந்ததுங்க. அப்பொழுது எல்லா சக்திகளும் எழுந்து ஒரு சின்ன பாதைக்குள்ள வேகமா போறாங்க. ஆஹ் அப்ப வந்து எல்லாரும் சொல்றாங்க, சித்தர் வந்துட்டாரு சித்தர் வந்துட்டாருன்னு சொல்றாங்க. அந்த நேரம் அந்த அந்த பகுதி முழுவதும் ஒரு காந்த புயல் மாதிரி இருக்குங்க. காந்த புயல் வந்து ஒரு வளையம் போல இருக்குங்க. அந்த அந்த புயல் வரும்போது இந்த சக்திகள் எல்லாம் சித்தர் வந்துட்டாருன்ட்டு எல்லாரும் அந்த பகுதியை நோக்கி ஒன்றாக சேர்ந்து போறாங்க.
அப்போது நானும் அவர்கள் பின்னாடி தொடர்ந்து போகலாம் என்று ஆசைப்பட்டு போறேன். அப்போ வந்து என்னால போக முடியலைங்க. நான் ஒரு சின்ன தடையால நான் நின்று நின்று அப்ப அங்க இருக்கிறவங்க சொல்றாங்க, காந்த புயல் இருக்கும்போதே உள்ள போயிடணும், சித்தர் வந்துட்டாரு, நீங்க ஏமா நின்று தாமதப்படுத்திட்டீங்கன்னு சொல்லி என்ன கேட்கிறாங்க. ஒரு கனவு வந்ததுங்க. அப்பொழுதுதான் எனக்கு அம்மா நம்மளை விட்டு போக போறாங்கன்றதை உணர்ந்தேன். அதனாலதான் அன்று நானு அம்மாவை வந்து பார்க்கணுன்ற ஒரு ஆவலோட போய் அம்மா கிட்ட போய் தரிசனத்துக்காக போயிருந்தாங்க. இது இது நடந்த ஒரு பதினைந்து நாட்கள் பத்தொன்பது நாட்களுக்கு அப்புறம் தான் அம்மா வந்து நம்மளை விட்டு ஜோதி மையமா மாறினாங்க. சக்தி, நான் கடந்த ஒன்பது வருடங்களாக என்னுடைய இருப்பிடத்திலிருந்து நான் சக்தி வழிபாடு முறையாக செய்து எல்லாருக்கும் இருமுடி பணி செய்யறத என்னுடைய வழக்கமா வச்சிருக்கேங்க. அம்மா எனக்கு கொடுத்த தொண்டாவும் அதை நான் பரிபூர்ணமா ஏற்று இந்த கடந்த ஒன்பது வருடங்களாக இந்த பணியை செய்கிறேங்க. இந்த வருடம் வந்து அம்மா எனக்கு என்ன அற்புதம் நடத்தினாங்கன்னா, நான் இருக்கிற இடத்துல அம்மாவுக்கு வந்து குரு வழிபாடு வியாழக்கிழமையில பௌர்ணமியிலும் அமாவாசைகளிலும் ஆயிரத்தி எட்டு மந்திரங்கள் படிக்கிறது வழக்கங்க. இங்க சில நிறைய சக்திகள் வந்து என்னோட சேர்ந்து வழிபாட்டுக்கு ஆஹ் வருவாங்க. இந்த வருஷம் வந்து இது போல நாங்க சிறப்பா செஞ்சோங்க. ஆஹ் நாற்பது நாட்கள் விரதம் இருந்து அம்மாவுக்கு முறையாக வழிபாடு இங்கு நடந்துகிட்டு இருந்ததுங்க. அப்பொழுது ஒரு நாள் காலை விடிய காலை மூன்று மணி அளவுல அம்மா வந்து என்னை வந்து தட்டி வேப்பிலையால தட்டி எழுப்பினாங்க. ஆஹ் வெளியில யார் வந்திருக்காங்க பாரு அப்படின்னு என்ன கூப்பிட்டாங்க. நானும் வேகமாக எழுந்து கதவை திறந்து கொண்டு வந்து பார்த்தேன் வெளியே. ஆனா எனக்கு யாரும் தெரியல, க என்னோட கண்ணுக்கு யார் இருக்கிறாங்கன்றது தெரியல. அதுக்கப்புறம் நான் அம்மாவுக்கு எப்பயும் போல விடியற்காலை வழிபாடு செய்துவிட்டு போய் மீண்டும் ஆஹ் உறங்கிக்கிட்டேங்க. அப்போது விடியற்காலை கனவுல மீண்டும் அம்மா வந்து என்ன காட்டினாங்கன்னா, இங்க அம்மா வந்து உட்கார்ந்து இந்த இந்த மேஜை மேல அம்மா வந்து செவ்வாடை போத்திக்கிட்டு குரு அம்மா உட்கார்ந்து இருக்காங்க. இதுக்கு நேர் எதிரில் இங்க துளசி மாடம் இருக்குங்க. இந்த துளசி மாடத்துக்கு அருகே வந்து யார் உட்கார்ந்து இருந்தாங்கன்னா, நம்ம நம்ம ராமகிருஷ்ண பரமஹம்சர் இங்கு அம்மாவை நோக்கி உட்கார்ந்து தவம் பண்றத நான் பார்த்தேங்க. அம்மா இந்த பக்கம் உட்கார்ந்து இருக்காங்க, அம்மாவை நோக்கி அவரு இப்படி உட்கார்ந்து அம்மாவை நோக்கி தியானம் பண்றாரு. எனக்கு மிக மிக சந்தோஷமாக இருந்தது. நம்மளோட இடத்துல கூட இவங்க எல்லாம் வருவாங்களா அப்படின்ற ஒரு ஒரு பெருமையாவும் இருந்தது எனக்கு. அந்த நேரம் நான் அம்மாவுக்கு வந்து நன்றி சொன்னேங்க. அம்மா, நான் செய்யற இந்த சின்ன இந்த சின்ன தொண்டுக்கு நீங்க இவ்வளவு பெரிய அனுகிரகம் பண்றீங்களே, என்னுடைய மனையில இப்படி ஒரு அற்புதம் நடக்க முடியுமா, வாய்ப்பு இருக்கான்னு சொல்லி என்னால இதை நம்பவே முடியல. ஆனாலும் நான் அம்மாவுக்கு வந்து கோடான கோடி நன்றிகளை நான் சொல்லிட்டு தாங்க இருக்கேன். என்னவோ இதுக்கப்புறமும் நிறைய அற்புதங்கள் அம்மா நடத்திட்டு தான் இருக்காங்க. ஆஹ் சொல்லிட்டே இருக்கலாங்க. அம்மாவுடைய அற்புதங்களை பத்தி பேசணும்னா நிறைய பேசிட்டே இருக்கலாம். அதே போல சக்தி, இந்த வருடம் தைப்பூச ஜோதி விழா நடைபெற்றது. அந்த விழாவுக்கு இரண்டு நாட்களுக்கு முன்பு இது நினைக்க என்று நினைக்கிறேன். அன்றும் விடியற்காலை அம்மாவுக்கு வழிபாடு செய்துவிட்டு நான் மீண்டும் மீண்டும் சற்று நேரம் உறங்க சென்று விட்டேன் சக்தி. அப்போது அம்மா வந்து ஒரு விஷயத்தை அற்புதமா காட்டினாங்க. அது என்னன்னா, ஆஹ் வானத்துல அம்மா வந்து பிரகாசமா முழு நிலவு ஆஹ் இருக்குங்க. அந்த நிலவுக்கு பக்க பக்கத்துல வானத்துல வந்து நிறைய ரிஷிகளும் முனிவர்களும் நின்று கொண்டிருப்பதை நான் பார்த்தேன். நான் வந்து இங்க பூமியில இருந்து பாக்குறேங்க. அம்மா வந்து நிலா நிலாவுக்கு பக்கத்துல நிறைய ரிஷிகளும் முனிவர்களும் நின்று கொண்டிருக்கிறார்கள். அப்போது யாருக்காகவோ காத்து கொண்டிருப்பது போல எனக்கு தெரிஞ்சது. நான் யாருக்காக எல்லாரும் பாக்குற இருக்காங்கன்னு சொல்லி பார்க்கும்போது அங்க வந்து நம்மளுடைய குரு அம்மா வந்து செவ்வாழையில கற்பூர தட்டை எடுத்து கொண்டு வந்து நிலவுக்கு ஆரத்தி எடுக்கிறதை நான் பார்த்தேன். அப்பொழுது நான் வந்து, அம்மா ஓம் சக்தி, நீங்க அம்மா அங்கதான் இருக்கீங்களா, நீங்க என்ன எனக்கும் நீங்க கருணை காட்டுங்கன்னு சொல்லி அம்மாவை நோக்கி நானும் தியானம் ஆஹ் பிரார்த்தனை வச்சேங்க. அப்போது வந்து அம்மா வந்து ஆஹ் என் பக்கத்துல வந்து என்ன என்னுடைய பக்கத்துல வந்து அருகாமையில வந்து என்னுடைய காதுக்குள்ள, இந்த வலது காதுக்குள்ள ஏதோ ஒரு குரு உபதேசம் பண்றதை நான் உணர்ந்தேங்க. ஆனா அம்மா என்ன பேசினாங்கன்றது எனக்கு உண்மையிலே விளங்கவில்லை. அம்மா வேகமாக ஒரு உபதேசம் கொடுத்தாங்க எனக்கு. ஆனா அது என்னன்னு என்னால இது வரைக்கும் புரிந்து கொள்ள முடியல சக்தி. இதே மாதிரி அம்மா வந்து நிறைய நிறைய அற்புதங்கள் அம்மா வந்து எனக்கு சொல்லியிருக்காங்க. எல்லா விஷயங்களையும் முன்கூட்டியே எனக்கு காட்டி காட்டியிருக்காங்க. இப்படி செய் இப்படி செய்யணும், இப்படி செய்யக்கூடாதுன்னு நிறைய விஷயங்களை அம்மா எனக்கு சொல்லியிருக்காங்க. இது நான் வந்து பெருமையாகவும் ஒரு அம்மாவுடைய தொண்டுகள், சின்ன சின்ன தொண்டுகள் செய்யறவங்களுக்கே இவ்வளவு அம்மா கருணை காட்டுவாங்களா அப்படின்ற ஒரு சந்தோஷத்தையும் என்னால பகிர்ந்துக்க இப்ப எனக்கு வாய்ப்பு கொடுத்தவங்களுக்கு ரொம்ப நன்றி சக்தி. எல்லாருக்கும் நன்றி. ஓம் சக்தி பராசக்தி. உலகமெல்லாம் சக்தி நெறி ஓங்க வேண்டும். ஒவ்வொருவர் மனக்குறையும் நீங்க வேண்டும். ஓம் சக்தி. நன்றி.